மாதிரி இருந்துச்சு. அந்த இடத்துல நம்ம விழுந்திருந்தோம்னா கண்டிப்பாக மண்டை உடஞ்சி அடிபட்டிருக்கும், தையலை தான் போட்டிருக்கிறோம். ஆனால் அதிலிருந்து தேவன் என்னை காப்பாற்றினார். உண்மையிலே அது ஆச்சரியம், அவரோட கிருபை என்னை தாங்கினதுனால தான். மார்னிங் அதே மாதிரி இன்றைக்கி நான் இந்த இவ்வளோ நாள் இடையில வந்து என்னால் நேசரின் வார்த்தை வந்து போட முடியல, 1 வீக்காக போட முடியல. ஆனால் இன்றைக்கி நான் போடும்போது ஆண்டவர் கொடுத்த வசனம் என்னென்னா, என் கால் சறுக்குகிறது நான் என்று சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து ஏசப்பா கொடுத்தாங்க. அவர் தான் பேசினார், எனக்கு பேசினார். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து இந்த பாட்டு வந்து ஞாபகம் வருது. ஏற்றமாய் தோன்றும் பாதைகளில் எல்லாம் பின்னிலே தாங்கிடும் உள்ளங்கை அழகு, சறுக்கலாய் தோன்றும் பாதைகளில் எல்லாம் பின்னலாய்.